கவி ஒரே டைம்ல வந்திருக்கீங்களா? சூப்பர். சரிங்க கவி சிஸ்டர். அப்படியா கவி? வாங்க வாங்க, கூட்டாஞ்சோறு சங்கத்திற்கு வரவேற்கிறேன். கூட்டாஞ்சோரா? ஓகே ஓகே கவி.
ஏங்கா இதை பிரித்து கொடுக்கிட்டா?
ம் பிரிக்க வேண்டாம், வைங்க. அதை கழுத்தை தான் கொஞ்சம் வெட்டி இது பண்ணணும். பின்னாடி கழுத்து மேலால இருக்குது. யாரு யார சொல்றாங்கன்னு புரியல. நீ என் கமெண்ட்டை மட்டும் நீ படி கவி. அந்த கவி யாரும் படிக்க வேண்டாம். அடேங்கப்பா, அப்படிலாம் முடியாது, எல்லாரும் தான் படிப்பாங்க. முடிஞ்சா கண்டுபிடி. காவியா, காவியா வந்தாச்சு. வாங்க காவியா, வணக்கம். வெற்றி, இன்னும் உங்க கதையில தான் இருக்கேன், இன்னும் என்ன என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க கவி. கவிதா ஸ்ரீ தங்கச்சி வணக்கம். ஹாய் வினோத் அக்கா மாமா. ஹாய் கவி. காவியா சொல்றாங்க ஹாய் கவின்னு. மாமா மாமா கமெண்ட்ல வந்திருக்கார். ஓகே ஓகே, நான் படிக்க படிக்கல ஓகேவா? அந்த கவி படிக்கலன்னு சொல்லிட்டாங்க போங்க. அண்ணா எங்க போனீங்க? தங்கச்சி வந்திருக்கேன். அண்ணா கமெண்ட்ல வந்திருக்காரு கவி. என்ன சொல்றீங்க கவி? Like done. Okay Vinod, சாப்பிட்டாச்சா? மாப்பிள்ள ஹார்ட் அண்ணா அனி ஆதி சாப்பிட்டாச்சா? ஆதி காவியா சிஸ்டர் ஹார்ட் அண்ணா வணக்கம் அப்படின்னு சொல்லி ஆதி. எனக்கு அக்கா இருக்கிறது உங்களுக்கு தெரியாதா கவி? மீண்டும் கதை ஆரம்பித்து விட்டார். கேட்டுக்கோமா கவி? பார்த்துட்டு இருக்க கவிமா.
கவி வாங்க, இந்த முடிஞ்சா கண்டுபிடி என்னன்னா உருட்டு உருட்டிட்டு இருக்காரு. காவியா கேக்குறாங்க. கவிமா நான் தானே. மூணு தங்கச்சிகளுக்கு சொல்றாரு. ஓகேவா? குழப்பிக்காதீங்க. ஹாய் காவியா அண்ணா, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கவிஸ்ரீ இரண்டு அண்ணா தான் இருக்காங்க அண்ணு சொன்னீங்க. அந்த வெற்றி ரெண்டு அண்ணா ஒரு அக்கா இருக்காங்க. காவியா கொஞ்ச நேரம் சும்மா இருமா, நீ ஏதாவது சொல்லிட்டு போயிடாத கவி, நீ எதையாவது சொல்லிட்டு போயிடாத கவி, ஏன் பயப்படுறீங்க? ஹாய் sankar kumar அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு காவியா வணக்கம் சொல்றாங்க. என்னோட அப்பா என்னை கவிமான்னு தான் கூப்பிடுவார். சூப்பர். வரேன் எனக்கு அண்ணி, கொஞ்சம் வேலை இருக்கு. ஓகே அதே சாப்பிட்டாச்சா? சரி சாப்பிடு ஃபர்ஸ்ட். மணி பதினொன்னு. முடிச்சுட்டு வா முடிச்சுட்டு வா. No sis, no sis, I am not sis. No sis, I am not sis. அப்ப அக்காவா? என்ன சொல்ல வரீங்கோ? ஏமா ஆ ஆ இருக்குது,
ஸ்ரீரங்கங்களா ஸ்ரீரங்கம் இருக்குதா? எது?
வெறும் துவைச்சு போட்டுருக்கும் பாரு.
ஆ
சேர் மேல, சேர் மேல இருக்குது பாரு, சேர் மேல.
ஆ அது.